ஸோ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, இஞ்சி, அதுக்கப்புறம் லெமன், அரிசி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சமைக்கும்போது ஏதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சுக்கலாம். ஏன்னா இந்த வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறதுலாம் இருக்குல்ல. ஸோ அதனால் இது வந்து கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புதினா, தயிர், ஸ்பைசஸ் காலி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ ஸ்பைசஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ பூண்டு எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணுவோம்.
Welcome to RamyaVenkatwings. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஃபுல் டே DIML vlog தான் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறதுமே உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். முன்னாடியே வந்து நான் பண்ணணும் அப்படின்ற பிளான் கிடையாது. சுரேஷ் பண்ணுறதுக்காக தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நானே பண்ணுறேன்னு நானாக கேட்டேன். ஏன்னா இப்படியே பண்ணிகிட்டே அவர் பண்ணுறாருன்றதுனாலே நான் ரொம்ப சோம்பேறியாக பிரியாணி ட்ரை பண்ணணும்னு தோணுனதே கிடையாது. ஏன்னா அவரே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா செஞ்சு வைக்கிறாரு. இதுக்கப்புறம் நான் பண்ணணுன்ற ஒரு ஐடியாவும் இருக்க மாட்டேங்குதா, அதனால் நான் பண்ணணும்னு நினச்சதில்ல. திடீர்னு தோணுச்சு, சரி ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி போயாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் பதட்டம் பயம் இருக்கவே செஞ்சது. அப்பப்போ அவரை கேட்டுக்கிட்டே தான் செஞ்சேன். ஃபைனல் அவுட்புட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் என்னென்னலாம் பண்ணேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அப்படின்னு சொல்லிடுறேன். எண்ணெயும் நெய்யும் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்பைசஸ், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே அந்த எவ்வளோ குவான்டிட்டி போடணும் அப்படிங்கிறது எல்லாமே சுரேஷ் சொல்கிறத கேட்டு தான் நான் பண்ணேன். ஏன்னா கொஞ்சம் அரிசி நிறையவே சேர்த்துருந்தோம். அது ஒன்று. நாங்கள் நார்மலாக இங்கே 4 பேரையும் தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணலாம் அப்படின்றதுனால பண்ணியிருந்தோம். அது ஒன்று. இன்னொன்று, எனக்கு என்னமோ இந்த பிரியாணின்றது பெரிய ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பதட்டம் வந்துருச்சு. இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு எல்லோரும் அட்வைஸ் சொல்லவும் ஒருவேளை நல்லா வராதோன்ற பதட்டத்துலேயே நான் கொஞ்சம் அவரை கேட்டு கேட்டே பண்ணிகிட்டு இருந்தேன். அவரோட ரெசிபியே எனக்கும் பிடிக்கும், அதனால் அவரை கேட்டு பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்கிறதையே தான் செஞ்சிட்ருந்தேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியுமே சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வதங்கினதுமே புதினா வந்து சேர்க்க சொன்னாங்க. அதையுமே வாஷ் பண்ணி புதினா வந்து சேர்த்துக்கிட்டேன். அவர் சோஃபாவில் இருக்கும்போது சும்மா சும்மா கேட்டுட்டு நொய் நொய் கேட்டுகிட்டே இருந்ததுனால அவருமே கிச்சனுக்கு வந்துட்டார். நான் பக்கத்துலேயே இருக்கம்மா தாயே, நீ என்ன டவுட்டோ சொல்லு, நானும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக எல்லாமே நடந்தது, அவரை கேட்டு தான் எல்லாமே பண்ணேன். பட் ஒரு ரொம்ப பெரிய மிஸ்டேக் நான் பண்ணிட்டேன். அதை வந்து என்னன்றதை த்ரூ அவுட் the video பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கே புரியும் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத. ஸோ தேவையான அளவு உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அந்த கம கமன்னு ஸ்மெல்லு வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே அந்த ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் வந்து அப்படியே வீடே மணக்குது, அந்த அளவுக்கு வந்துட்டு இருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கறியை ஆட் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தது.
மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சிக்கன் பீஸ் ஆட் பண்ணும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னோடய ஒப்பீனியன். ஆனால் அவர் நான் சொல்கிறத நீ பண்ணு அப்படின்னவும் சரி ஓகே, அவர் பண்ணுறது நல்லா தானே இருக்கும், ஸோ அவர் சொல்கிற மாதிரியே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லா சிக்கனையுமே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுனாங்க. எனக்கு இதெல்லாமே கொஞ்சம் குழப்பமாக இருந்தது. மஞ்சத்தூளை ஒரு மாதிரி ஸ்மெல் வருமே வெறுமனே அப்படின்ற மாதிரி, நீ பண்ணு அப்படின்னாரு. ஸோ ஓகே அப்படின்னு மஞ்சத்தூள் போட்டேன். அதோடு அப்படியே தயிரும் ஊற்றினாரு. நல்லா மிக்ஸ் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிருந்தாங்க. என்னப்பா என்ன சொல்கிற அப்படின்னு யோசிச்சா, நீ க்ளோஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, அந்த சிக்கனுக்கு உப்பு வேணும் இல்லையா, அதனால் அந்த உப்பை வந்து சேர்த்துட்டு வெயிட் போடாமல் அப்படியே குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சாச்சு. ஒரு 3 to 4 minutes வெந்திருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணன்றதை பார்ப்போம். அதுக்கு நடுவில் அந்த 4 மினிட்ஸில் ஸ்நாக்ஸ் இருந்துச்சு வீட்டில், ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சுரேஷ்க்கு வந்து இந்த ஜிலேபி, ஜாங்கிரி இந்த டைப் ஃபுட் வந்து ஸ்வீட் வந்து ரொம்பவே பிடிக்கும். நான் மோஸ்ட்லி அந்தளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கிற ஃபுட்டை வந்து நான் விரும்ப மாட்டேன். அன்றைக்கி என்னமோ அவ்வளோ க்ரேவிங்ஸாக இருக்கும், அதை சாப்பிட்டுக்கிட்டே அவருக்கும் ஊட்டிட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த 3 மினிட்ஸில் நல்லா கறி வெந்து வந்துட்டு அந்த ஸ்டேஜில் வந்து அரிசி ஆட் பண்ணணுமா, அதுக்காக அரிசி வந்து வாஷ் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. நிறைய ஹெல்ப் அவர் தான் பண்ணார். அந்த வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுக்கறது அது எல்லாமே கூட நான் சும்மா அங்கே எடுபிடி வேலை செஞ்ச மாதிரி தான் ஆயிடுச்சுக்க லாஸ்ட்டில். ஃபைனலி சரி காரத்தை சேர்த்துரு அப்படின்னாங்க. அப்படி திரும்பினாரா, இந்த டைமில் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன் நான். 2 ஸ்பூன் வந்து நிறைய மிளகுத்தூள் எடுத்து போட்டுட்டேன். பட் அந்த அளவுக்கு குவான்டிட்டி ஃபுட்டுமே இருக்குது, அதனால் செட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதான். வேறு எக்ஸ்ட்ரா மசாலா பிரியாணி மசாலாலாம் எதுவுமே போடலை. ஒரு ஆஃப் லெமனை வந்து அதில் இருக்கிற அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நம்ம எவ்வளோ அரிசி எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு. நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தேன். எனக்கு அதுதான் வந்து கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியே ரொம்ப நீட்டமாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதையே யூஸ் பண்ணலாம், ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், எனக்கு அதுக்கான அளவு தெரியும் எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ்மதி நான் பார்த்துக்கிறேன் நீ பண்ணு அப்படின்னு சொல்லி பாஸ்மதி தான் எடுக்க சொன்னாங்க. ஸோ நான் பிரியாணி அரிசி தான் எடுத்திருந்தேன். அதனால எனக்கு அந்த தண்ணி குவான்டிட்டி லாஸ்ட் டைமே வந்து தீஞ்சு போச்சு. சுரேஷ் வந்து ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றுனதுனால தீஞ்சு போச்சு பிரியாணி, முக்கால்வாசி தீஞ்சு போச்சு. ஸோ அந்த பயம் இருந்துச்சு எனக்கு, இந்த வாட்டி நிறைய ஊற்றிட்டாலும் கம்மியாக ஊற்றினாலும் ஸ்பாயில் ஆயிரும் வேண்டாம் அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மிஸ்டேக், அது ஒன்று. இன்னொன்று, நீங்கள் இப்போ இந்த குக்கரை பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக இருக்குது, அது ஒன்று. இந்த 2 மிஸ்டேக் நான் பண்ணிட்டேன். தண்ணியுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டேன் போல் இருக்குது. அவர் வந்து போதும் அப்படின்னு ஒரு அளவுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து 1.75 அளவுக்கு ஊற்றிட்டோம்.
ஏன்னா லாஸ்ட் டைம் தீர்ந்துச்சிருச்சு, இந்த வாட்டி கொஞ்சம் இதுவாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது பத்தாதுன்னு அவருக்கு உக்காந்ததுக்கப்புறம் நான் வேற ஒரு ஹாஃப் கிளாஸ் எடுத்து எக்ஸ்ட்ராவாக ஊற்றி விட்டுட்டேன். அதனாலேயே என்னமோ கொஞ்சம் குழ குழன்னு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அவர்கிட்ட நான் அந்த தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்றுனதை நான் சொல்லவே இல்லை. ஸோ அவர் சொன்ன எல்லா ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்ணேன். பட் அந்த தண்ணி ஊற்றுறதுலையே அவர் சொன்னதுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான். அவர் வந்து 1.75 அப்படின்னு சொன்னார். அதுக்கே அந்த குழ குழன்னு தான் வந்திருக்கும். அது பத்தாதுன்னு நான் வேற கொஞ்சம் ஊற்றவும் அப்படியே நல்லா பொங்கல் மாதிரி வந்துருச்சு. யாரும் என்னை பார்த்து சிரிச்சிக்க வேணாம். நான் மற்ற வெரைட்டி ரைஸ்லாம் எனக்கு ரொம்பவே நல்லா பண்ண வரும், நல்லா பண்ணுவேன். சும்மாவே விட்டுருந்தா கூட நான் பாட்டுக்கு நான் கொஞ்சம் குவான்டிட்டிலாம் நல்லா பண்ணியிருப்பேன் போல். அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி பயம்புறுத்தியே எனக்கு வந்து பதட்டத்துலேயே நான் வர இப்படி பண்ணி வச்சுட்டேன். It's okay பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட உக்காந்தோம். அது கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டதுக்கப்புறமா அந்தளவுக்கு குழ குழன்னு இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குற அளவுக்கு இருக்குது. அரிசி எதுவும் உடையல, பட் கொஞ்சம் பல பலன்னு இல்லாமல் கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்குது சாப்பாடு, அந்த மாதிரி வந்துருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் எல்லாமே உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் அந்த கொஞ்சம் அந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றாமல் இருந்திருந்தால் பர்ஃபெக்டான இதுவில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. சரி, ஃபஸ்ட் டைம் பண்ணிட்டோம், இந்த மிஸ்டேக்லாம் நெக்ஸ்ட் டைம் கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அது என்னமோ அந்த பிரியாணினா மட்டும் அந்த ஒரு பதட்டம், இதனாலேயே நான் அது பக்கம் போகிறது கூட இல்லை. டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, மற்றபடி ரொம்ப ஒஸ்ட் அப்படின்ற மாதிரி இல்லாததுனால அவங்களும் எதுவும் திட்டலை. ஃபைனலி என்னோடய பிரியாணியோட அவுட்புட் இப்படி தான் வந்துருச்சு. நான் செஞ்சு போட்ட பிரியாணியை சாப்பிட்டு உண்ட மயக்கத்தில் எல்லாரும் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க. பட் எனக்கு ரெஸ்ட்டு கிடையாது. ஏன்னா கிச்சன் அது அது அங்கங்கே அப்படி அப்படியே இருந்துச்சு. அப்படியே இருந்தால் அடுத்த வேலைக்கு சமைக்க முடியாது இல்லையா? அதனால் அது எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு வெசல் வாஷ்லாம் பண்ணி எடுத்து வச்சுட்டு என்னென்னலாம் ரீஃபில் பண்ணணுமோ அதெல்லாம் சின்ன சின்ன ஒர்க் இருந்தது, எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளேயே ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் ஆச்சுன்னா பசங்களுக்கு பால் கொடுக்கணும், ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணும், இந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே, இன்றைக்கி ஸ்நாக்ஸ்லாம் இல்லை, ஸ்கிப் பண்ணிவிட்டு பால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பால் வந்து காய்ச்சி வச்சுட்டேன். பாப்பாவுக்கு ரொம்ப பசிக்கவும் அவள் ரொம்ப அழுதுட்டு இருந்தா. அதனால் சீக்கிரமாக ஆற வைக்கணுன்றதுனால ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதில் ஆற வச்சு கொடுப்பேன். இந்த மாதிரி சம்டைம்ஸ்ன்றதை தாண்டி நிறைய டைம் இந்த மாதிரி அவசரமாக வேணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிப்பேன். ஆற வச்சு பாப்பாவுக்கும் கொடுத்துட்டு நைட் அவருக்கு நைட் ஷிஃப்ட் போகணும் அப்படிங்கிறதுனால சமைக்கணும், டிஃபன் தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சுருந்தேன்.
ஸ்நாக்ஸுக்கு வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா போன வாரம் சனிக்கிழமை கும்பிட்ட அன்னைக்கு கம்மியாக பருப்பு போட்டு கொஞ்சமாக செஞ்சுட்டேன். பசங்களுக்கு கொடுத்து அனுப்பவே இல்லை. அது கொஞ்சம் கில்ட்டாகவே இருந்தது, குழந்தைங்களுக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி. சரி இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கும், இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அரை கிலோ பருப்பு வாங்கிட்டு வந்து ஊற வச்சு வடை செய்கிறதுக்கு அதையுமே ரெடி பண்ணி ஊற வச்சுருந்தேன். அது ஊறி போன டைமில் கரண்ட் கட் ஆகிட்டு இருந்தது. என்னால் எதுவுமே பண்ண முடியல. மிக்சி தான் வேணும் ரெண்டுத்துக்குமே, சட்னிக்கும் வேணும், வடை பருப்பு அரைக்கிறதுக்குமே மிக்சி வேணும். கரண்ட் இல்லைன்றதுனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். அதுக்குள்ளே அவருக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகிடுச்சி. ஸோ அதனால் பரபரப்பாக செஞ்சிட்ருந்தேன் டிஃபன் செய்யணும் அப்படின்றதுக்காக. ஒரு பக்கம் வடை, ஒரு பக்கம் சட்னி, ஒரு பக்கம் இட்லி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பரபரப்பாக தான் செஞ்சிட்ருந்தேன். எனக்கு உளுந்த வடை வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக வராது. எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் விரும்பி சாப்பிட்ற வடையும் வந்து இந்த வடை தான். மசால் வடைனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் எதனால் பிடிக்கும் அப்படின்னா, நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறன்னும் போது அது ஃபஸ்ட் டைமே எனக்கு நல்லா வந்துருச்சுன்னா அது என்னோடய ஃபேவரட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பேன். ஃபஸ்ட் டைம் எனக்கு கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டி அதை ட்ரை பண்ணணுன்ற ஐடியாவே இருக்காது. சில பேருக்கு வந்து நல்லா வரலன்னா அது நல்லா வர வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். பட் நான் வந்து அப்படியே ஆப்போசிட். ஒரு வாட்டி வரலன்னா ஐயையோ வரலையே அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அது நல்லா பண்ணணுன்ற ஆசை இருந்தாலும் அது மேலே இன்ட்ரெஸ்ட் வச்சு நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணணுன்னே தோணே தோணாது, அப்படியே விட்டுருவேன். அந்த மாதிரி பிரச்சனையில தான் அந்த உளுந்த வடை எனக்கு பெரிய பாடு. அது நிறைய டைம் அதை வந்து ட்ரை பண்ணிட்டேன், ஃபஸ்ட் டைமே விட்டுறல. பட் அது எனக்கு ஏதோ ஒன்று கொலாப்ஸ் ஆயிரும், அதனாலேயே அதை வந்து ஆப்ஷனில் விட்டுறது. மோஸ்ட்லி இந்த வடையை மசால் வடையை செஞ்சு தான் சாப்பிட்ருவோம். ஸோ அதனால் நிறைய வடையாக செஞ்சு இப்போ பசங்களுக்கு கொடுத்து அனுப்பணுமே அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக செஞ்சிட்ருக்கேன். அவருக்கும் டைம் ஆயிடுச்சு. ஸோ நான் வடையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா எல்லாரையும் போல தான்ப்பா. மாவை நல்லா தண்ணி இல்லாமல் அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு, சோடா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், போடலைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு சால்ட் சேர்த்துட்டு வெங்காயம் பொடி பொடியாக, பச்சை மிளகா பொடி பொடியாக, கருவேப்பிலை பொடி பொடியாக, எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கிட்டு அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அந்த வடை தட்டுற பதத்துக்கு மாவை வந்து பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு நான் வந்து நிறைய பேர் வந்து அந்த பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பரில் தட்டில் தட்டி அப்படிலாம் பண்ணுவாங்க. எனக்கு இது கையிலேயே பக்குவமாக வந்துடும், அந்த அளவுக்கு தானே அந்த ஸ்ட்ரக்சரும் இருக்குது அதுக்கு. அதனால் கையிலேயே தட்டி அப்படியே போட்டுருவேன் நான். எனக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். எல்லாமே ஒரே சைஸில் ஒரே ஷேப்பில் பர்ஃபெக்டாக வரும். அதனால் இது வந்து ஈஸியாக இருக்கும் எனக்கு இந்த ஒர்க்குனாலே. எப்போ எந்த சாமி கும்பிட்டாலும் சரி, இல்லை வீட்டில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்யணுன்னாலும் சரி, ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது இந்த மசால் வடை தான். ஸோ ஈஸியாக அதை செஞ்சு வச்சிடலாம். வடையும் ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு, சட்னியை தாளிக்கணும். இட்லி வந்து முடிஞ்சிருச்சு. இட்லியும் ஃபஸ்ட்டு பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சட்னியை தாளித்து பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அவருக்கு டைம் ஆகிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சுன்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கவும் அது மைண்டில் ஓடிட்டே இருக்கு எனக்கு.
ஒரு வழியாக கரெக்டான டைமுக்கு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அவருக்கு நைட்டு டின்னருக்கும் பேக் பண்ணிவிட்டு அப்படியே அக்காவுக்கும் பசங்களுக்குமே கொடுக்க சொல்லி வடையுமே பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிட்டாச்சு. அவர் போனதுக்கப்புறம் ரிலாக்ஸாக பசங்களையும் அப்படியே கொஞ்ச நேரம் போய் வெளியில் விளையாடுங்கன்னு அனுப்பி விட்டுட்டு அந்த டைம் தான் என்னோடய மீ டைம். மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் கிடைக்கும். அந்த 10 மினிட்ஸ் நல்லா ருசித்து ரசித்து அந்த காஃபியும் வடையும் உட்காந்து சாப்பிட்டுட்ருந்தேன். இப்படி தான் என்னோடய நாள் போகுது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ எந்த வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு சத்தியமாக தெரியல. பட் உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.